ஏத்தா என்ன காலங்கத்துல இருந்து கடலையை உடைச்சிட்டு இருக்க, என்ன கறி வைக்கலையா? ஒண்ணு கறி வச்சு எப்ப சாப்பிட்டு எப்ப சோழியை பார்க்க போவ? வயிறு பசிக்க.
காய்கறியில காய்கறியில அப்பன் டிமாண்ட் பழம் வர சொல்லியாச்சு. காத்துல கேட்கல, காத்துல உரைக்கல, காய்கறி இல்லைன்னு சொல்லி. இன்னைக்கு என்ன துவையலா இருக்கு துவையல். அப்புறம் மோனு காய்கறி வாங்கி கொண்டு குமிச்சிட்டானோ, இவனுக்கு குழம்பு வச்சு கொடுக்கல, ஒரு கேடு இருக்காரு. கேட்கான கேள்வி சும்மா இரு, நான் காலையில என்னத்தையும் சொல்லிருப்பேன். சோத்த வாங்கியாச்சு, துவையல தான் தின்ட்டு போகறதுக்கு.
கஞ்சி துவையல் தான் நல்லா இருக்குமே, எப்பவுமோ தின்னது கஞ்சி குடிச்சு துவையல் தின்னதெல்லாம் அது ஒரு காலம். இப்ப கிட்டடி துவையல திங்கன்னா துவையல அரைக்கல. சரி சரி, இன்னைக்கு துவையல நல்லா இருக்குமே, துவையல வச்சு கஞ்சி குடிக்கலாம்.
அரை பிடிக்கான்னு கடலை தந்தானே, கடலையை உடச்சுதாங்க, வறுத்து துவையல அரைக்கணும்னு. ஆனா கிண்ணத்துல கடலையே காணும், கடலை தோல் தான் இருக்கு, பூரா வாய்க்குள்ளதான் போது போல. இப்படி இருந்து அரைச்சிக்கிட்டு இருந்தா நான் எப்ப நான் துவையல அரைக்க, அப்புறம் மண்ணாலையும் துவையல அரைக்கணும். சீக்கிரம் உடச்சு தாங்க, வாயில படாதீங்க.
வறுத்த கடலை நல்ல மனமா இருக்கு. சரி வாயில ரெண்டு போட்டு சவச்சுக்கிட்டே கடலை உடைப்பான்னு ரெண்டு கடலை வாயில போட்டு இந்த வரத்து வர அம்மியில வச்சு துவையா அரைக்கும் போது பாதி கடலை வாயில இருக்கும், பாதி கடலை அம்மியில இருக்கும். அப்படி அரைப்பிய நான் கேட்கே போறேன், எனக்கு தெரிய போறேன், நான் பார்க்கே போறேன். இந்த வாய் பேசிட்டு இருக்க ரெண்டு கடலை தின்னு.
ஆமா, அம்மியை பிடிச்சு அரைக்கிறதுக்கால வழி என்னன்னு தெரியும். அம்மியை அரைப்பாங்க, வாயை வச்சு அரைப்பாங்க. உனக்கு இருக்க கொழுப்பையா கேட. நீ துவையல வச்சுதா, நீ அம்மியை வச்சு அரைக்கல, வாயை வச்சு அரைக்க நான் பாக்கட்டு பார்வேன். அரைச்சு கொடுத்தா அது இல்ல இதுல ஏழு குறை ஒன்னா சொல்லுவான். வாய்கிலியே பேசானா, வாய்கிலியா வாயை மட்டும் சும்மா இருக்கு, காலையில வாங்கி கட்டிட்டு போயிடாத.
சரி சரி, இப்படியே பேசிட்டு சண்டை போட்டு கிடக்காங்க. சீக்கிரம் துவையல் அரைச்சு வை, நான் வந்து கிணத்து போயிட்டு வந்து கஞ்சி குடிக்கணும். வயிறு வேற ரொம்ப பசிக்கணும். வயிறு பசியோட வந்து நீ ஒண்ணு நேரம் சண்டை போட்டு கிடக்க. மழை வேற பெஞ்சிருக்கு, எங்களுக்கு காலா படிச்சிருக்கான்னு பார்த்துட்டு வரேன். காலா இருந்தா புரியும் தரேன். காளான் கறி தின்னு எம்பிட்டு நாளாச்சு. நான் போயிட்டு வரேன் கிணத்துக்கு.
ஏதோ காணா அப்படின்றதுல சிலதாம்னா நல்ல காணா பார்த்து புடிங்கிட்ட, பேய் காணா பார்த்து புடின்றதுல அது ஒரு மாதிரி கசக்கம்னா திங்கிறதுக்கு ஆகுறது விஷம் பாவா. நல்ல காலான புடிங்கிட்டு வா, காளான் திங்க ஆரோக்கியம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு புடின்றதா ஆத்தா ஒண்ணி பார்க்க சேர்த்து போட்டு அவிச்சு கறி வச்சு வச்சிருவா. புடுங்கும் போது நல்ல காலம் பார்த்து புடிங்கிட்டு வா.
ஏதோ காளானை பத்தி ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஏன்ட்ட பழக்கப்பட்டு இருக்க. நல்ல காலம் இது பேய் காலம் நல்ல என்ன தெரியும். சரி சரி, நான் நல்ல காளானை பார்த்தா புடிங்கிட்டு வருவேன், நீ பயப்படாத.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க ஆத்தா வந்து கிணத்துல மச்சிச்சு ஒரு தடவை புடிங்க வந்து கறி வச்சு தந்தா. எங்க அப்பா ஆட்டுக்கறி போல வச்சிருக்கியா அப்படின்ட்டு அந்த பாத்திரத்தோட தூரம் எந்திக்கே நான் கிட்ட இருந்தது தின்னு. எங்க ஆத்தா சண்டை போட்ட பெத்த பிள்ளை கொடுக்காம ஒரு தீயில வச்சு திங்க அப்படின்னா. இப்ப கோபால் புடிங்கிட்டா நல்ல கறி தெரியும், நல்ல ஆட்டுக்கறி மாதிரி இருக்குமா, அப்படியே ஒரு மனமா இருக்குமே சாப்பிடுறதுக்கு. நீ நல்லா வச்சு தெரியா கோபால் புடிங்கிட்டு வந்தா?
காண பார்த்து எம்பிட்டு நாளாச்சுன்னு எப்படியா தப்பி தவறி மழை பெஞ்சா ஒரு நாள் மழையில காணாம படிக்கிறதோட சரின்னு காளாங்கிறதுங்கன்னு எனக்கு ஒரே நினைப்பாதான் இருக்கு. எங்கன போய் வாங்க எங்க போய் புடுங்கன்னு நினைச்சிருந்தேன். நல்ல கோபால் நானே புடிங்க தரேன், ஆத்தா நீ வச்சு தெரியான்னு கேட்டான். நான் காளாங்கறி நல்லா அப்புறம் உங்களுக்கு நல்லா வச்சு ஆட்டுக்கறி மாதிரி வச்சு தரேன்.
ஏன் கோபாலு நானும் எத்தனை நாள் மழை பெஞ்சு இந்த பக்கம் காலம் படைச்சிருக்கான் படைக்கலன்னு மழை பெஞ்சு நல்லா வந்து பாத்துட்டேன் மாதிரி ஒரு நாளும் காலம் படைக்கல. இன்னைக்கு நீ காலம் புடுங்கன்னு வந்திருக்க, அங்கங்க படைச்சு நிக்கிறே. நல்ல காலம் பார்த்து புடுங்க. உன் யோகமா என்னமோ தெரியல, நீ வந்த நேரம் காலம் நிறைய படைச்சு நிக்கு.
சின்ன வயசுல எங்க பாட்டி வீட்டுக்கு வருவேன். பாட்டி ஒரு தடவை காளான் பிடிங்கி கறி தந்தா அப்படி ஆட்டுக்கறி தின்ன மாதிரி இருந்துச்சு. நானும் ஆட்டுக்கறியான்னு கேட்டேன் எங்க பாட்டி. எல்லாரும் ஆட்டுக்கறி இல்ல அது காளாமல அப்படின்னா. ஒரு நாளாவது எங்க ஆத்தா வச்சு தரட்டுமே, வைக்க தெரியுமா என்னமோ தெரியல. இன்னைக்கு அப்படியே அதிசயமா காளான் அப்படின்னு வச்சு தரேன்னு சொல்லிட்டாங்க எங்க ஆத்தா.
எல்லாம் நல்லா காணா பார்த்து புடுங்கல. இன்னைக்கு படைச்ச காலம் நல்லா தெரியுமில, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி புடுங்கினது அதை பிடிக்கிறதுல அது ஒரு மாதிரி பூச்சி வந்த மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு வெடிச்சதை பார்த்து புடுங்கு.
போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைய காலம் விட்டு பிடிங்கிட்டு போயிட வேண்டியதான். எங்க ஆத்தால நல்ல காரம் சமைச்சு தர சொல்ல இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் காளாங்கறிய.
காளான் கறி தின்னு எம்புட்டு காலம் ஆயிடுச்சு. எப்பமா ஒரு தடவை தான் படைக்கும். முந்தியெல்லாம் மழை பெய்து ரேசா தூத்து வந்தாலும் அங்கங்க பறிச்சுட்டு இப்போ ஒண்ணும் பறிச்ச மாதிரி தெரியல. காலம் போக்குல காளான்னு பறிக்க மாட்டேங்குது. காளான் கறி தின்னா உடம்புக்கு அப்படியோ நல்லது இல்ல. சரி காளான் கிடைக்கும் போது திங்க முடியும். உடல புடுங்கல போறாத்தி.
ஏன்னா இந்த காளானை எப்படி பிடுங்கணும், ஒரு மாதிரி கொடை விரிஞ்ச மாதிரி விரிஞ்சுக்கிட்டு இருக்க, வேற ஒரு பிடுங்கணும் இல்ல மேல கொடை மாதிரி இருக்கு அதை மட்டும் பிடுங்கணுமா? நல்ல காலம் எது கெட்ட காலம் எப்படி தெரியும் தெரியலையே. அது கொஞ்சம் நல்லா பளிச்சுருக்கு, இன்னொன்னு ஒரு மாதிரி மங்களா இருக்குது, எதை பிடுங்கணும்?
ஏல காளான் எப்படி புடுங்கணும்னு தெரியல. அதுக்கு முன்னாடி காளான் புடுங்க வந்துட்டானா. காளான் நேத்து மழையில பெஞ்ச காளான் உனக்கு எப்படி புடுங்கணும்னு தெரியல. நல்ல பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கல, அதை வேறோட புடுங்கல, ஒரு மாதிரி மங்களா இருக்கல, அதை போய் பிடிக்கிறாரு. அது ஒண்ணுக்காவாது, அதுல பூச்சி வச்சுக்கிட்டு இருக்கும். அதனால தனித்தனியா இருக்க காலை பார்த்து புடுங்க. கூட்டமா இருக்க காலால கையை விட்டு பூச்சி எதுவும் அடைஞ்சிருக்கும், கையை கடிச்சிடாம பார்த்து புடுங்கு.
ஏல கோபாலு என்ன காலையில கூடைங்கையும் மலையில என்னது வெள்ளை வெள்ளைன்னு வச்சிருக்கா? தேங்காய் உடைச்சு எடுத்துட்டு போறியா? தோப்புல தேங்காய் உடைச்சு தேங்காய் மாதிரி இல்லையே பாக்குறது, வேற என்ன போல வெள்ளை வெள்ளையா இருக்கா? எதுல கோபாலு?
அது ஒண்ணு இல்ல மாடு கேட்கா, அந்த காலத்துல காலம் இவ்வளவு நாள் மழை பெஞ்சு ஒரு நாளா காலம் படிச்சிருக்கா படிக்கல. நேத்து செத்திய தூத்துல இருந்துச்சு, அதுக்கு காலம் படிச்சிருக்க. எங்க ஆத்தா எங்களை பார்த்தா தெரியல காலம் படிச்சிருக்கதா. எல்லாம் கோபால நம்ம வயல்ல எங்கேயும் காலம் படிச்சா காலம் முடிக்கிட்டு வரா அப்படின்னா, நானும் காளான் இனத்தை படிக்க போகுது அப்படின்னு வந்தேன். சரி எதுக்கு இந்த கூடையை கையில வச்சுக்கணும், கூடையை கொண்டு வந்து அது பார்த்தாங்கன்னா நிறைய படிச்சுக்கிறதுக்கு அதான் ஒரு கூடையில பெருகிட்டு போகணும், பெருகிட்டு போறேன் வீட்டுக்கு.
ஏன்னா நானும் இங்க டெய்லி வந்து போயிருக்கேன். என் கண்ணுல ஒரு நாள் காணாம அம்பல நீ எங்க இருந்து இவ்வளவு காலத்தை பிடிக்கிட்ட? எனக்கு கொஞ்சம் காளான் தாயே வீட்டு போனா உங்க ஆத்த ஒண்ணும் தர மாட்டாங்க, அங்க வச்சு போய் தந்துட்டு போயேன். அப்போ உங்க வீட்டுல 2-3 நாள் உங்க காளாங்கறி தானே வச்சு தின்னுங்க. காளாங்கறி நல்லா ஆட்டுக்கறி மாதிரி இருக்குமே.
ஏன் இங்கே வச்சு தாத்தா இங்க என்ன வச்சிருக்கா? மடியில வாங்கிட்டு போவ காளான மடியில வாங்கிட்டு போனா எல்லாரும் ஊராளுக்கு பூரா அது என்னது என்னதுன்னு கேட்பால பூரா உனக்கு ஒரு காலம் எனக்கு ஒரு காலம் பூரா காலம் வித்து போக ரூபா இல்லாம. அதான் கோபாலா வீட்டுல ஆத்திர கொடுத்து மொத்தமா குழம்பு வச்சு தரோம், வீட்டுல இருந்து வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதான் நானும் சரி கோபாலா அப்ப வச்சுதான் அப்படின்னு நான் வீட்டுல இருந்து வாங்கிட்டு தான் சொல்லியிருக்கேன். நீ எங்கன்னா அங்கே போய் தனியா வாங்கிட்டு குழம்பு வைக்க போற, என்னத்தை உரிச்சு எப்படி வைக்க போற? கோபால் ஆத்த நல்ல குழம்பு போல வச்சு வைப்பா. கோபால் நமக்கு பிறகு ஊத்தி கொண்டு தருவான் பண்ண.
ஏல கோபால் அப்ப மறக்காம குழம்பு வச்சுட்டாலா காளான் கறி தின்னு எம்பிட்டு நாள் ஆயிட்டு கிட்டடி காளான் கறியை திங்க ரொம்ப வருஷம் ஆயிட்டு காளான் கறி தின்னு. ஆனா மறக்காம டிப்பன்ல ஊத்தி கொண்டால மறந்துடாத.
வீட்டுல போய் எங்க ஆத்தல போய் சொன்னா ஐய கக்கா குழம்பு ஐய கக்கா குழம்புன்னு சொன்னா போதும் தந்த கதையான ஆடுவா. அதனால எங்க ஆத்தல அப்படி போய் சொல்ல முடியாது. எங்க வீட்டுக்கு யாரும் வந்துடாங்க, எல்லாருக்கும் மாடு மேய்க்கவே இல்லை. நான் அங்க காட்டுல போய் சோறு கொண்டு போய் சாப்பிடுறதுல உங்களுக்கு சேர்த்து குழம்பு கொண்டாரு, நீங்க வெறும் சோத்தை மட்டும் கொண்டாங்க சரியா?
சரி சரி காளான் முடியும் இவ்வளவு நேரம் வச்சிட்டு இருக்க காளான் ஒரு மாதிரி கருப்படிச்சிடும். சீக்கிரம் போய் காளானை உரிச்சு குழம்பு வச்சு காட்டு கொண்டு வா. நான் மாட்டை பத்திட்டு வரேன். இன்னைக்கு என் புருஷன் தான் மாடு வைக்க போறேன் அப்படின்னாரு. சரி நீ இன்னைக்கு வீட்டுல இரு, நான் மாடு வைக்க போறேன், நான் மாட்டை பத்திட்டு வரேன், நீ மறக்காம குழம்பு கொண்டு வந்து சேரு.
ஆமா எங்க ஆத்தால அதிசயமா காளா முடிந்தாலும் கோபாலு குழம்பு வச்சு தரானா. அதுக்கு முன்ன எங்க 2-3 பேர் பங்குக்கு வந்துட்டாவ, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு. காட்டுல அலைஞ்சு தெரிஞ்சு காளான முடியும் கறி திங்காண்டில அவ புருஷன் பண்ணிட்டு மாதிரி அழுங்காம வீட்டுல இருப்பாவ. ஏன் ஆத்தா குழம்பு வச்சு கொடுக்கணும், ஏன் வலியாம தும்பாவலாம். அதுக்கு நானா கிடைச்சவங்களுக்கு ஆளை பெருமை ஆளை மறக்காம கொண்டு வந்து மறக்காம கொண்டு வந்து. அது வீட்டுல நேரத்துல ஆட்டுக்கு தானே எனக்கு கொண்டாந்து தந்தா நல்ல மூக்கு மட்டும் தின்னா பெரிய பிள்ளைல எல்லாரும் சேர்ந்து வச்சுட்டு ஏன் கேட்க காளான் கொண்டு வா காளான்.
ஏல இவ்வளவு காலால முளைச்சிருந்துச்சு கிணத்துல, இதை வச்சுக்கிட்டு ஒரு நாள் காளானே இப்படி வந்து கேட்ட காளா இல்ல காளா இல்லைங்க அப்படிங்க. இவ்வளவு காலம் இருந்திருக்கா பூரா நல்ல காலம் பேய் காலம் கூட நிறைய புடிஞ்சு வந்திருக்கு. கீழே இறக்கு பாப்போம் என்ன காளான்னு.
நல்ல காலை பார்த்தா அப்படின்னு இருக்கா, பூரா பல பலன்னு இருக்கா, வெள்ளரி குச்சி போல இருக்கா, காலம் போல. ஐயா அப்பா பார்த்தாலே பச்சையா தின்றுலாம் போல அப்படி நல்லா பளிச்சுன்னு இருக்கா. பரவாயில்ல கோபாலு பூரா நல்ல காலம் அப்படின்னு இருக்கு, பேய் காலம் அப்படின்னு தெரியல.
ஆமா, இந்த காளான போடுங்க. நான் எங்கெல்லாம் அலைஞ்சிருக்கேன், காடு மாதிரி அலைஞ்சு புடிங்கி திரிச்சு புடிங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் வழியாம காவாலே நல்ல காலம் அப்படின்னு இருக்கேன், நல்ல காலம் அப்படிங்க. அதான் வீட்டுல இருந்து யாருன்னா சொல்லாம நல்ல காலம் அப்படின்னு இருக்கானு. குழம்பு நல்லா வச்சுதான் பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மா திங்க முடியாம வச்சு போட்டுறாதீங்க. அதனால நல்ல காரம் சாரமா வைங்க.
எங்க ஆத்தா காளாங்கறி வச்சு நல்ல ஆட்டுக்கறி மாதிரி வைப்பா. உனக்கு காளாங்கறி வைக்கிறது நீ எப்படி இப்ப காளாங்கறி வச்சு எவ்வளவு சோறு சாப்பிட்டாலும் காளாங்கறி வெறுக்கே செய்யாது. இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும், இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் அப்படியே தோணிட்டே இருக்கும். நீ நல்ல வைப்பியா காளாங்கறி? என் முகம் காளான் அப்படின்னு வந்து கழுத்தை வலிக்க வலிக்க கொண்டு சமந்து கொண்டு வச்சிருக்க. நீ எப்படி கறிக்கு பெரிய தெரியலையே.
காளாங்கறி வைக்க தெரியாம இருப்பாவில. ஏதோ இவருக்கா காளாங்கறிக்கு ஆத்தாத காளாங்கறி வைக்கிறதே பெருசா நீட்டிட்டு இருக்கா நீட்டிட்டு. நான் காளாங்கறி எப்படி வச்சா தின்னு பார்த்து சொல்லுவேன் காளாங்கறி எப்படி இருந்துச்சு. நல்ல காளான தோலை உரிச்சு நல்லா பொடிசு பொடிசா நறுக்கி வெண்ணில போட்டு நல்லா கழுவி எடுத்து கறி வச்சு அப்படி மணக்க மணக்க கறி வச்சு அப்படியே ருசியா இருக்குமே. கறி வச்சாலும் தின்னு பார்த்து சாப்பிடணும்னு சொல்லுங்க எப்படி வச்சேன்னு.
யாத்தா நீ பேசுறதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு நல்ல காதுக்கு இதமா தான் இருக்கு, நல்ல காதுக்கு இதமா தான் பேசுற. குழம்பு தான் எப்படி வைக்க போறேன்னு தெரியல. வெறும் காளான மட்டும் வெட்டி போட்டு குளத்து தண்ணியா வச்சுட்டா நல்லா கட்டியா வச்சுட்டோம்னா சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். கட்டியா வைக்கணும்னா என்ன செய்வ? அதை சொல்லு பாக்கும்.
ஏதோ குழம்புக்கு தெரியாம ஒண்ணு இவ்வளவு பெருசா வளர்த்துருக்கனால இவன் தெரிஞ்சா நான் குழம்புக்கு எப்படின்னு கத்துக்கணும் போல. நான் எப்படி குழம்பு தரேன்னு மட்டும் பாரு. நல்ல காளான பொடிசு பொடிசா வெட்டி போட்டு கறி மசாலா நல்லா சேர்த்து உண்டுன்னு மசாலா சேர்த்து வச்சு நல்லா அரிசியை வறுத்து பொடி பண்ணி போட்டு குழம்பு வச்சு அப்படி கட்டிய மனமா இருக்குமே, சாப்பிடறதுக்கு அப்படி அருமையா இருக்குமே.
சரி, காளான் கேட்டா புடிங்க கொண்டு தந்தாச்சு. நின்னு நின்னு ஏன் நேரத்தை பக்கத்துல வெட்டி பேசி பேசி என்ன ஆபத்து? சீக்கிரம் போய் குழம்பு வச்சு கொண்டு வா, சாப்பிடணும். வயிறு வேற அப்பவே பசிக்கு. யாத்தா என்ன வித விதமா அடிக்கிட்டே நான் என்னத்த செய்ய போற? சும்மா காளான வெட்டி போட்டு கொலை தண்ணி மாதிரி கலக்கி வைப்பேன்னு நினைச்சு பரவாயில்லையப்பா. நல்ல மணக்கம் வச்சுட்டே சொன்ன மாதிரி வச்சுட்டே பார்த்தாலும் வயிறு நிறைஞ்ச மேல ஒரு தட்டுல சோறு படுத்தாம நான் சாப்பிட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்னு.
எல்லாம் என்ன என்ன நினைச்சுக்கிட்டா குழம்பு ஒண்ணு வைக்கிறியா? சும்மா இவ வாயில பேசிட்டு இருக்கா, வாயில இவ்வளவு நாய் கூட மதியம் நினைச்சிட்டு இருக்கல. ஏன் அப்பா வீட்டுல நான் குழம்பு வச்சா பாரு நாலு வீட்டுக்கு மணக்குமா. எங்க வீட்டுல காளாங்கறி என்னதான் சொல்லுவா. ஏன் சுப்பமா நீ வையா காளாங்கறி நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடலாம் அப்படின்னு என்னதான் சொல்லுவா. நான் வச்சுக்கிட்டா எங்க அப்பா ஆத்தா அப்படி சொல்லுவா, நல்லா ருசியா வச்சிருக்கேன், உன் கைப்பக்கமா கைப்பக்கம் அப்படியே ஒரு மனமா இருக்கா அப்படிம்பாவ.
ஆமா, அப்பா வீட்டுல அதை செஞ்சு இதை செஞ்சா வாய்க்கிட்டே பேசுவா. அப்பா வீட்டுல செஞ்சு பண்ணி இவளுக்கு என்ன ஆகுது? இவ அங்க போனாலும் வேற ஏதாவது செஞ்சுருவாங்க. நம்மளுக்கு கெட்ட புருஷனுக்கு பெத்த பிள்ளைக்கு செஞ்சுதானே அப்படிதான் மேல் வேலைக்கு. என்ன வேலை செய்த உனக்கு குழம்பு ஒரு கேடாங்க கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு வத்தவையில அரைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு நம்மகிட்ட தான் நீட்டுவா. அங்க நல்ல மணக்க மணக்க வச்சு கொடுப்பாங்க. இங்க வையின்னு அப்படிதான் மேல் வேலைக்கு.
நல்ல வகை வகையா செஞ்சு வச்சுட்டு வெறுக்க வெறுக்க வேடிக்கை பாரு முன்னாடி கொண்டு பாத்திரத்தை தூக்கி கொண்டு வச்சுக்க. எதுக்காத்த ஒரு தட்டுல சோறு குழம்பு போட்டு சாப்பிட்டு சொல்லுவோம்ல எப்படி இருக்குன்னு. சும்மா செஞ்சது பாத்திரத்தை வெறுக்க வெறுக்க பாத்துட்டு நம்ம இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் சண்டை போடாத சண்டை. என்னதான் நான் இல்லைன்னா நீங்களா இருப்பேன்னு தெரியல. எந்த நேரமும் சண்டை தான். ஏதோ இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ண சாப்பிடுற வயசுல சண்டை பிடிச்ச வயசுல இருக்கு. சும்மா இருங்க.
சரி சரி, இப்படியே பேசியிருந்தா எப்பதான் சாப்பிட செஞ்சு வச்சு குழம்பெல்லாம் சூடு ஆறுதுல சுட சுட சாப்பிட்டா நல்லா இருக்கும். சோத்து பட்டு வா சாப்பிடுவோம்.